ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இல்லை தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே திரும்பினாலும் அந்த புத்தகங்கள் வந்து ரோட்டில் விற்கிற புத்தகமாக இருக்கட்டும், இல்லை புத்தக விற்பனை நிலையங்கள், ரயில்வே ஸ்டேஷன், இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வர்மக்கலை என்றால் என்ன, வர்மக்கலை எப்படி கற்றுக்கொள்வது அப்படின்னு வர்மக்கலை வர்மக்கலை வர்மக்கலைன்னு ஏகப்பட்ட புத்தகங்களில் பதிப்பகங்கள் அச்சடிக்க ஆரம்பித்தாங்க. அச்சடித்து விற்பனையும் பெருமளவில் போச்சு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வர்மக்கலையினால் என்னென்ன பயன்கள், நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வர்மக்கலை கற்றுக்கொள்ளலாம்ன்ற மாதிரி ஆடியோ கேசட்லாம் கூட வீடியோ கேசட்டு டிவிடிலாம் விற்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னென்னா அந்த சமயத்தில் வந்த இந்தியன் படம் தான். ஏன்னா தொண்ணூத்தாறுக்கு முன்ன வரைக்கும் பெருமளவில் யாருக்கும் வர்மக்கலைன்னா என்னன்னு தெரிய தெரியாது. அப்படி வந்த வர்மக்கலைன்ற ஒரு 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 நாட்டை வைத்து அந்த முழு படத்தை மிக பிரம்மாண்டமாக இயக்கியிருந்தார் சங்கர். பெருமளவில் இன்றைக்கி வரைக்கும் நம்ம இந்தியன் ஒன்று பேசுறதுக்கான காரணம் அதுதான். வந்து பட்டி தொட்டி எங்கும் தெரிய ஆரம்பிச்சது. வர்மக்கலை வந்து கேரளாவில் மிகப்பெரிய ஃபேமஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் வந்து தமிழ்நாட்டுக்குள் அது கொண்டு வந்த பெருமை இந்தியன் இந்தியன் தாத்தாவிற்கே சேரும். சரி, இந்தியன் டூ வந்தாச்சு. இந்தியன் டூ உடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. பத்திரிகையாளருக்கு பிரத்யேகமாக நேற்று போட்டு காமிச்சாங்க. அப்புறம் சங்கர், கமலஹாசன்லாம் வந்து ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணார்கள். அப்புறம் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே அந்த டீம் பார்த்திங்கன்னா ஒரு படு உற்சாகமாகலாம் இல்லை. ஓகே, இதெல்லாம் கூட விட்டுருவோம். வந்து இந்த இந்தியன் டூ ஆரம்பித்து கிட்டத்தட்ட நான்கு வருட உழைப்புன்னு கூட சொல்லலாம். வேறு ஒரு பட நிறுவனத்துக்கு போய் அந்த பட நிறுவனத்துலேருந்து இன்னொரு நிறுவனத்துக்கு வந்து அப்புறமா அந்த இவிபியில் ரெண்டு உயிர் பலி ஏற்பட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து வேற ஒரு நிறுவனங்கள் மாறி உள்ள லைக்கா ரெட் ஜெயிண்ட் இறங்கின பிறகு அது ஒரு பெரிய படமாக மாறப்பட்டது மாறியது. அப்புறம் அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்புலாம் அதிகமாக கூடிச்சு. இந்தியனில் சொல்லிட்டார், இந்தியன் டூவில் வந்து சங்கர் என்ன சொல்ல போகிறார், கமலஹாசன் இதில் என்ன செய்ய போகிறார், இந்த படத்தை ஒரு மூணு யூனிட்டாக பிரித்து வசந்தபாலன் ஒரு யூனிட்டு, அறிவழகன் ஈரமழை ஒரு யூனிட்டு, சங்கர் ஒரு யூனிட்டு பண்ணிகிட்டு இருந்தார். இதுக்கிடையிலே வந்து கேம் சேஞ்சர் படத்திற்காக வந்து ராம் சரணுடைய படப்பிடிப்புக்கு ஹைதராபாத்துக்கும் சென்னைக்குமா போய் போய் வந்துட்டு இருந்தாங்க. சரி, ஒட்டு மொத்தமாக இந்தியன் படத்தில் இந்த சாங்ஸ்லாம் எங்களுக்கு பெரிய கனெக்ட் ஆகலை, தாத்தா வராரு அப்படின்ற சாங்கை வந்து ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஓகே, ரைட்டுப்பா, இப்போ ட்ரெய்லர் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, உன்னுடைய பார்வையில் என்ன, சோஷியல் மீடியாவில் இந்தியன் டூ ட்ரெய்லரை எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க, எப்படியெல்லாம் தூற்றுகிறார்கள், எப்படியெல்லாம் கேலி செய்கிறார்கள். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் பேசுகிறேன் நான். ஏன்னா இந்த இந்தியன் டூ சம்மந்தமாக கடந்த ஒரு பத்து நாட்களாகவே பார்த்திங்கன்னா கமலஹாசனுக்கும் லைக்கா நிறுவனத்துக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து, கொடுக்கல் வாங்கல பஞ்சாயத்து, சம்பள பஞ்சாயத்து அப்படின்லாம் சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து ஏறக்குறைய மூட போகிறார்கள், இதுதான் அவங்க கடைசி படம் அப்படிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விடாமுயற்சி இருக்குது. ஒட்டு மொத்தமாக என்னென்னா அந்த மீடியாக்கள் பேசப்பட்டது, கமலஹாசனுக்கு சம்பள பாக்கி வச்சுட்டாங்க, அந்த சம்பள பாக்கி வைத்ததில் அவர் பயங்கர கடுப்பில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது காரணம் என்னென்னா ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி சத்யம் தியேட்டரில் இதே போல் வந்து பத்திரிகையாளர்களுக்கு பிரத்யேகமாக இந்த இந்தியன் டூ ட்ரெய்லரை நாங்கள் போட்டு காமிக்க போகிறோம், அப்படியே ப்ரெஸ் மீட் இருக்குதுன்னு சொல்லி திடுதிப்புன்னு ஒரு ஒரு மணி நேரத்தில் அது கேன்சல் ஆகி போச்சு. இந்த கேன்சலுக்கான காரணம் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இதை நான் வந்து ஒரு அதான் லைக்கா சம்மந்தப்பட்ட ஒருவரிடம் விசாரிப்பது அவர் சிரிக்கவே ஆரம்பிச்சிட்டார். வந்து எங்கள் KamalHaasan வந்து இந்த சினிமாவை கரைத்து குடித்து அதை முழுங்கி அதை ஜீரணமாக்கி இன்னும் அந்த சினிமாவுக்குள்ளே உலாவிட்டு இருக்காருன்னா அவர்களாம் அது தெரியாதாங்க. என்னென்ன வியாபாரம் நுணுக்கம், ஒரு நிறுவனத்தில் எப்படி சம்பளம் வாங்கணும், எப்படி அக்ரிமெண்ட் போடணும். இன்னும் கேட்டால் இந்தியன் த்ரீன்னு ஒரு படம் இருக்குது, அந்த படத்திற்கு வந்து இப்போ அந்த படத்தை ரிலீஸ் ஆக விடுவாங்களா? ரைட்டு, இப்படியெல்லாம் இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, KamalHaasan வந்து நிறைய பேருக்குலாம் சொல்லுவாங்க, அந்த KamalHaasan வந்து ஒரு படத்தை வந்து ஒரு ப்ரொடியூசரை நினச்சா காலி பண்ணிவிடுவார், அப்புறம் தனக்கு பிடிக்கலன்னா அந்த படத்தை வந்து தாறுமாறான செலவில் கொண்டு போய் விட்டுருவார், அப்புறம் KamalHaasan வந்து அவர் அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் வந்தாகணுன்ற ஒரு அரகண்டான ஒரு ஆள் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா KamalHaasan சினிமாவில் சம்பாதித்ததை சினிமாவில் முதலீடு செய்யக்கூடிய ஒரே நடிகர் Tamil Cinema வில். அதுதாங்க உண்மை. ஏன்னா அவருக்கு விக்ரம் படத்தில் ஒரு ஐநூற்றி அறுபது கோடி கிடச்சிது. அந்த ஐநூற்றி அறுபது கோடியை வச்சுக்கிட்டு அவர் வேறு என்னென்னலாம் தொழில் வேறு ஏதாவது ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிருக்கலாம், இது பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது ஒன்றுத்தில் முதலீடு பண்ணியிருக்கலாம். இப்போ ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் தொடர்ச்சியாக படங்கள், தொடர்ச்சியாக கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஏன் அப்படின்னு சினிமா மீதுள்ள ஒரு காதல் தான். அதே சமயம் லைக்கா பணம் கொடுக்கல அப்படின்றதுக்காக, ஒரு வேளை சம்பளம் கொடுக்கல அப்படின்றதுக்காக அவர் கோச்சிக்கிட்டு ப்ரொமோஷனுக்கு வரல, அப்புறம் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வரல, அவர் வந்து இந்த படம் சம்மந்தமாக எங்கேயும் பேச மாட்டான்றதான் வந்து அப்பட்டமான பொய். அதற்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, அபூர்வ சகோதரர்கள் படத்திற்கு வந்து KamalHaasan கதை எழுதிட்டார். எழுதி முடித்து அந்த படம் ஒரு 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 டிசைன் ஆகிடுச்சு, ஸ்கிரிப்ட் ஆகிடுச்சு. ஆகிட்டு கா கதையை போயிட்டு இளையராஜா அவர்கிட்ட சொல்லியாச்சு. சொன்ன பிறகு, சார் இந்த இடத்துல ஓப்பனிங்கில் ஒரு ஓப்பனிங் சாங் ஒன்று வேணும். அதில் என்னென்னா, கமல் அவர் வந்து ஒரு மெக்கானிக் ஷெட்டில் இருக்கார், அவருக்கு வந்து ஒரு குத்துப்பாட்டு, அதுவும் சென்னை பாஷையில் வரக்கூடிய ஒரு பாடலாக இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு டியூன் போட்டு அதற்கு வாலி எழுத ஆரம்பித்தோடனே ஒரு சென்னை ஸ்லாங்கு, குறிப்பாக எனக்கு சென்னை ஸ்லாங் வந்து லூஸ் மோகன், சந்திரபாபு இவர்களுக்கு அடுத்து மிக சரியாக பேசக்கூடிய ஒரு நடிகர் வந்து KamalHaasan தான். அப்போ வாலி அவர்கள் சென்னை பாஷையை போட்டோடனே இந்த அம்மால அத்தால அப்படின்னு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு வேர்டு வேணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் வாலி நிறுத்திட்டு, என்னையா அது மாதிரி உனக்கு ஒரு பெரிய புகழ் இருக்குது, இது இருக்குது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் போட்டாங்களே. இல்லை சார், இது ஒரு ஒரு க அப்போதைக்கு கானா பாடல் மாதிரி, இது அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் நீங்கள் போட்டு கொடுக்கணும். ஓகே, அவர் வந்து எழுதி கொடுத்துட்டாரு, ஒரு போட்டாச்சு.
வீனஸ் காலனி, இப்போ வீனஸ் காலனி இருக்குல்ல ஆழ்வார்பட்டியில், மணிரத்னம், தனுஷ் இவங்கெல்லாம் அவங்க வீடுலாம் அங்கே தான் இருக்குது. இப்போ தனுஷ் போயஸ் கார்டன் போயிட்டார், பக்கத்தில் போயிட்டார். Raj T V office, Teynampet, Alwarpet signal, Kamal Haasan office back side தான் வீனஸ் காலனி. அது ஒரு காலத்தில் வீனஸ் ஸ்டுடியோவாக இருந்தது. அங்கே தான் பல படங்கள் எடுத்தாங்க. சத்யா, நாயகன், இப்படி நிறைய படங்கள், அஞ்சலி, இதெல்லாம் வந்து அங்கே அந்த வீனஸ் ஸ்டுடியோவில் செட்டு போட்டு எடுத்தார். இந்த வீனஸ் ஸ்டுடியோவில் செட்டு போட்டாச்சு. செட்டு போட்டு இந்த ஓப்பனிங் பாடலை காந்திமதியை வச்சு, மனோரமா கிடையாது, மனோரமா தான் அடுத்து வருவாங்க தெரியுங்களா, ராஜா கையை வச்சா அதை ராங்காக போயிடுமா அப்படின்னு பாடுவாங்க. வந்து அந்த ராஜா கையை வச்சா அந்த சாங் கிடையாது, காந்திமதி தான் கமலஹாசனுக்கு அம்மா. எடுத்து முடிச்சாச்சு. எடுத்து முடிச்சது இதற்கு இடையில் இந்த குள்ளக்கமல் இருப்பார் இல்லைங்களா, குள்ளக்கமல் அபூர்வ சகோதரரில் ஒரு சர்க்கஸ் கம்பெனியில் வேலை செய்கிறவராக இருப்பார். முதலில் கமலஹாசன் எழுதிய கதை என்னென்னா, குள்ளக்கமல் அவருக்குன்னே ஒரு வேனை ரெடி பண்ணி வச்சுருப்பார். அந்த வேனுக்குள்ளே ஷவர் இருக்கும், சமையல் பண்ணுற சமையலறை இருக்கும், பெட்டு இருக்கும், எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்கும். கேரவேன் தான். அப்போவே வந்து கேரவேன் வந்திருக்கோம், ஹாலிவுட்டில் வந்திருக்கோம். அவரு அதை, அதாவது ச ஹாலிவுட்டில் நாளைக்கு என்ன வரப்போகிறதோ அது இன்னே அவருடைய, அதாவது கமலஹாசனுடைய டேபிளில் அது இருக்குன்னு சொல்லுவாங்க. வந்து ஹாலிவுட்டில் இப்போ ஒரு நிமிஷத்தில் பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் ஆழ்வார்பேட்டையில் எல்டாம்ஸ் ரோட்டில் அவர் உட்காந்து அந்த படத்தை பார்த்துருவார். அவ்வளோ அப்டேட்டில் இருந்து இருக்கக்கூடியவர் கமலஹாசன். இந்த சோசியல் மீடியாக்கள், இன்டர்நெட்டு, இமெயில் இதெல்லாம் இல்லாத காலத்திலேயே அப்படி அந்த குள்ள கமல், அப்பு கமல் வந்து ஒரு கேரவனை ரெடி பண்ணி அதுக்குள்ளே தான் வாழ்ந்துரு. ஏன்னா அவருக்கு ஒரு வீடு வேணும். அந்த கேரவனை எடுத்துக்கிட்டு தான், அந்த அந்த வேனை எடுத்துக்கிட்டு தான் வந்து ஒவ்வொருத்தராக அவர் பழி வாங்குவார் அப்படின்ற ஒரு ஸ்கிரிப்ட் எழுதாச்சு. இப்போ இந்த வீனஸ் காலனியில் அந்த காட்சியெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அந்த சாங் முடித்த பிறகு அதை ஒரு முறை கமலஹாசன் போட்டு பார்க்குறாரு. அப்போ ரீல் தானே, அதை ப்ராசஸிங் பண்ணி ஒரு பிரிவு தேட்டரில் போட்டு பார்த்தோன்னே அவருக்கு உண்மையிலேயே நெருடலாக இருக்குது. வந்து வாலி சொன்னதும் ரைட்டு, கம் இவர் இளையராஜா சொன்னதும் ரைட்டு, இந்த மாதிரி வார்த்தைகளை மக்கள் ஏற்றுப்பாங்களா, ஒரு மாதிரி இருக்குது, இந்த கதையே நமக்கு வந்து நெருடலாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கர டிஸ்கஷன் பண்ணார். அசிஸ்டன்ட்லாம் கூப்பிட்டு எடுத்தது வரைக்கும் தூக்கி போட்டுருவோம், கட் பண்ணி போட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் ஸ்கிரிப்ட் எழுதி மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கணும்னு அத்தனை பேருக்கும் பகீர்னு ஆகிப்போச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட பதிமூணு நாள் ஷூட் பண்ணியிருக்காரு. அந்த சாங்கு, அந்த சில காட்சிகள்லாம் சேர்ந்து பதிமூணு நாளைக்கு அவ்வளோ லட்சங்களை செலவு பண்ணியிருக்காரு. இது தவிர பார்த்திங்கன்னா இந்த குள்ள கமல் இருக்காருங்களா, அவரை வச்சு தனியாக வந்து ஒரு வீடியோ ஷூட் பண்ணியிருக்காரு. தனியாக வீடியோ ஷூட், அது வீடியோ ஷூட்டுனே கிடையாது, தினமும் ஷூட்டிங் மாதிரியே காலையில் seven to six call sheet அளவுக்கு அதுக்கு ஒரு செலவு பண்ணி அதில் சில லட்சங்கள். சார் என்ன சார் இது வந்து நீங்கள் பாட்டுன்னு எடுத்து இவ்வளோ செலவு பண்ணிட்டீங்க, எடுத்து நீங்கள் பாட்டுன்னு கட் பண்ணி தூக்கி போடுறீங்களே என்ன அப்படின்போது, ஒரு ப்ராடக்ட் சரியாக வரல அப்படின்னா அது என் படமானா மட்டும் விட மாட்டேன். ஏன்னா அவருடைய தயாரிப்பு படமாக இருந்தானா மக்கள் வந்து என் ரசிகன் வந்து காசு கொடுத்து பார்க்குறான் அப்படின்னா அவனை எந்த விதத்திலும் ஏமாற்றக்கூடாது, ஏமாற்றுவது நியாயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சுத்தமாக அதை தூக்கி போட்டு அப்புறம் அபூர்வ சகோதரர் கதையே மாறுச்சு உங்களுக்கு.
குள்ளக்கமல் வந்து சர்க்கஸ் கம்பெனியில் வேலை செய்கிற மாதிரியும், மெக்கானிக் ராஜா, இன்னும் கேட்டால் வந்து ஜனகராஜ் வந்து இந்த இந்த அபூர்வ சகோதரரில் வந்து இன்ஸ்பெக்டராக நடிச்சிருப்பார். பழைய கதை பிரகாரம் பார்த்திங்கன்னா அவர் சித்தப்பா. இப்படியா டோட்டலாக மாற்றுனதுக்கு காரணம் எதுக்கு சொல்ல வரேன்னா, KamalHaasan அப்படி வந்து போகிற போக்கில் ஒருத்தர் வந்து அடிச்சுட்டு போகிறவரோ அல்லது ப்ரொடியூசரை காயப்படுத்துவரோ கிடையவே கிடையாது. இந்த சம்பள விவகாரத்துக்காக அவர் வந்து இந்த இந்தியன் டூக்கெலாம் வந்து ப்ரொமோஷனுக்கெலாம் மறுக்கிறார் அப்படின்ற மாதிரி செய்தியெல்லாம் வந்து நேற்று நடந்த அந்த பத்திரிகையாளர் காட்சி, அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழா, அப்புறம் அதை தொடர்ந்து மும்பை, ஹைதராபாத் இப்படி வந்து ஒவ்வொரு ஊ ஒவ்வொரு ஊராக பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உற்சாகமாக இருந்தாங்க. சரி, ஓகே, இப்போ இந்தியன் டூ ட்ரெய்லர் எப்படி இருக்குது, இந்தியன் அளவுக்கு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்தியன் டூ ஆரம்பிக்கும் பொழுதே வந்து ஒரு டைலாக் கூட தொடங்குறாங்க. ஊரெல்லாம் லஞ்சம் லாவண்யம் ஒன்றுமே கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு ஒரு விஷயம். ரைட், அதுலேயும் அதே லஞ்சம் லாவண்யம் தான் பேசியிருந்தாங்க, இதுலேயும் அதே லஞ்சம் லாவண்யம் தான் பேச போகிறார் அப்படின்னு. அப்போ சித்தார்த்துக்கிட்ட ஒருத்தர் சொல்லுவார், வேட்டை நாய் மாதிரி ஒருத்தன் வந்தால் தான் இதெல்லாம் சரி கட்ட முடியும் அப்படின்னு போது சித்தார்த் சொல்லுவார், ஒருத்தர் இருந்தார் ஆனால் அப்படின்னு ஆரம்பிப்பார். அவரை கொண்டு வரணும் அப்படின்னு தான் இந்தியன் தாத்தா சேனாபதியுடைய அந்த கேரக்டர் வந்து ரிவீல் ஆகும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய டைட்டில் கார்டு, அந்த டைட்டில் கார்டில் பழைய இந்தியன் தாத்தா அவருடைய அந்த பெல்ட்டு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த பெல்ட்டு ரொம்ப ஃபேமஸ். அதில் தான் அந்த டைட்டில் கார்டு டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த பெல்ட்டுக்குள்ளே இருக்கிற கத்தி வந்து இந்த இந்தியன் டூவில் பயன்படுத்தியிருப்பாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். குறிப்பாக இந்த ட்ரெய்லரில் வந்து ஒவ்வொரு விஷயமா நமக்கு தெரிய வருது, காட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுலேயும் எஸ் ஜே சூர்யாவுடைய கேரக்டர் ஒரு நடிப்பு அரக்கன் சொல்லலாம். அந்த நடிப்பு அரக்கன் இந்த படத்தில் அப்படி வந்து ஒரு ரோல்ஸ் ராய் காரில், தங்க முலாம் பூசப்பட்ட ரோல்ஸ் ராய் காரில் ஃபுல்லாக உடம்பு முழுக்க நகையோடு வந்து நிற்கிறாரு. அந்த காரோடைய நம்பர் பிளேட்டில் வந்து ஜிஜே அப்படின்னு இருக்குது, குஜராத் ரிஜிஸ்ட்ரேஷனில் அந்த வண்டி இருக்குது. அதே கூட பத்திரிகையாளர்கள் கேள்வி சங்கரிடம் கேட்டாங்க, குஜராத் அப்படின்ற ஒரு பேரோடு அந்த கார் காமிக்கிறீங்களே, யாரை நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னு. யாரை சொல்ல வரீங்கன்னா, அவர் வந்து பழைய இந்தியன் டூ சென்னைக்குள் நடக்கிற மாதிரி, தமிழ்நாட்டுக்குள் நடக்கிற மாதிரி நான் கதையை அதை பண்ணியிருந்தேன். இந்த கதை ஒவ்வொரு மாநிலத்திலும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசக்கூடியதாக இருக்கும் அப்படின்பொழுது அதில் வந்து குஜராத்தும் ஒரு பார்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட இங்கே இந்தியாவில் இருக்கிற செல்வங்களில் ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் ஒரு நபர்கிட்ட இருக்குது. அவர் தான் வந்து உலக கோட்டீஸ்வரர் பட்டியலையும் இந்தியாவில் பெரும் பணக்காரராக இருக்கார். அவரை இந்த படத்தில் ஏதாவது சொல்கிறாரான்னு தெரியல. ஏன்னா அந்த எஸ் ஜே சூர்யாவுடைய அந்த கெட்டப்பு, அந்த காரு, அது பின்னணியில் இருக்கிறது இதெல்லாம் இன்னொன்று கூட சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காங்க. வந்து ஏம்மா அந்த மகேஷ் பாபு நடித்த ஸ்பைட்டர் படம் மாதிரி ஆகிட போகுது. ஸ்பைட்டரில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு பயங்கர ஹைப் கொடுத்து மகேஷ் பாபு இப்படி வராரு, முருகதாஸ் இப்படி தராரு, அப்படி பண்ணுறாருன்னு ஒன்று அதில் அடித்து எஸ் ஜே சூர்யா தூக்கி வேறு லெவலில் போயிட்டுருப்பார். இன்றைக்கி வரைக்கும் மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்லாம் அந்த இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து அப்படி வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் ஆகிடுச்சு. ஏன்னா சமகாலங்களில் எஸ் ஜே சூர்யாவுடைய நடிப்பு என்னன்னு தெரியும். நம்ம மார்க் ஆண்டனின்னு ஒரு படத்தை விஷாலை தாண்டி நிறுத்தினவர் அவர் தான்.
மாநாடு படத்தில் இன்றைக்கி வரைக்கும் வந்தோன்னா வந்தான் சுட்டா ரிப்பீட்டுன்ற அளவுக்கு அந்த டைலாக் இன்றைக்கும் வந்து அப்படி இருக்குது. அந்த மாநாடு படத்தை கூட இங்கிலீஷில் வந்து டப் பண்ண போகிறாங்களா, அந்த வந்தான் சுட்டா ரிப்பீட்டை எப்படி பேச போகிறாங்கன்ற அப்படி அப்படின்ற விஷயம்லாம் இருக்குது. சரி, ஓகே, இதாகி போச்சு. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், கொரோனா காலத்தில் குறிப்பாக வந்து நம்மளெல்லாம் வந்து வீட்டு மொட்டை மாடியிலலாம் நின்று கையில் கிடைக்கிற தட்டு, மணி, டபரா இதெல்லாம் டப்பு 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 டப்புன்னு சட்ட தட்ட சொன்னாங்க இல்லைங்களா? அது மாதிரி ஒரு காட்சி இருக்குது. அதை வந்து எப்படி சங்கர் வந்து சொல்லியிருக்கிறார், அந்த காட்சிக்கு இணையான ஒரு சம்பவங்கள் ஏதாவது இருக்கா, இல்லை அந்த காட்சி அப்படியே கடந்து போக போதான்னு தெரியல. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரி, இப்போ கமலோடைய கெட்டப்புக்கு வரும். ஒருத்தர் சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காரு, தசாவதாரம் ஆயாவுக்கு யாரும் ஆம்பளை வேஷம் போட்டது அப்படின்லாம் வந்து கேட்டிருக்காப்புல. இன்னொரு பக்கம் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியனில் சேனாபதிக்கு இருபத்தஞ்சி வயசு அப்படின்னும் பொழுது அவரை இப்போது பார்த்தீங்கன்னா கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டல் போட்டிருக்காரு, நூற்றி ரெண்டு வயசு. நூற்றி ரெண்டு வயசு இருக்கு இந்தியன் தாத்தா உயிரோடு இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இந்தியன் தாத்தா இது வரைக்கும் எங்கே இருந்தார்? ஏன்னா நீங்கள் முதல் பாகத்தில் பார்க்கலாம் வந்து அந்த லஞ்ச லாவண்யம் அது எல்லாம் ஊரெல்லாம் கடை களை எடுப்பார். அவருடைய மகனே வந்து ஒரு லஞ்சம் வாங்குற கேரக்டராக இருக்கும்போது பையன்னு பார்க்காம போட்டு தள்ளிட்டு தப்பிச்சு போவார். தப்பிச்சு போகும்போது ஒரு ஃப்ளைட் வந்து வெடித்து சிதறும். அதுலேருந்து ஒரு உருவம், நிழல் உருவம் மாதிரி அப்படி அப்படி போயிடும். போய்ட்டும் கட் பண்ணு கடைசியில் ஒரு வெளிநாட்டிலேருந்து ஃபோன் பண்ணுவார் வந்து, நான் வந்து திரும்பவும் நான் வருவேன், எங்கே வந்து லஞ்சம் பெருக்கெடுத்து ஓடுதோ, எங்கே அநீதி நடக்குதோ இந்த இந்தியன் தாத்தா வருவேன் அப்படின்னு. அதனுடைய லீடு தான் இது. ஏன்னா சில கெட்டப்லாம் உண்மையிலே கஷ்டங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டப் வந்து உடம்பு முழுக்கவே அந்த மேக்கப் போட்டிருக்காங்க. உடம்பு முழுக்க, முகத்துலேருந்து உடம்பு முழுக்கே போட்டிருக்காங்க. அது எவ்வளோ காலமாகிருக்கு, எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு நீங்கள் அந்த இந்தியன் தொண்ணூத்தாறில் நடிக்கும் பொழுது KamalHaasan நல்லா ஹெல்த்தியாக இன்னும் இதுவாக இருந்தார். இப்போ அவருக்கும் வந்து வயதாகி போச்சு, வயதானவருக்கே மறுபடியும் வயதான தோற்றமா அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அது மெனக்கிட்டு இருப்பாங்க. சில இதெல்லாம் பார்க்கும்போது ஆஷிஷ் வித்யார்த்தி ஒரு படத்தில் வருவார் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த மாதிரியான ஒரு தோற்றமாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஒட்டு மொத்தமாக இந்த படம் வந்து என்ன பேச போகுதுன்னா ஒரே ஒரு வரி தான் வந்து லஞ்சத்துக்கு எதிரான ஒரு கதையை தான் மறுபடியும் சொல்லியிருக்காரு. இப்பொழுதுள்ள சமகாலத்தில் உள்ள அரசியல்வாதிகள், அரசியல் அரசு அதிகாரிகள், மற்றவர்கள் ஊழல் செய்யக்கூடிய ஊழல் செய்த விஷயங்களை இந்தியன் தாத்தா எப்படி தட்டி கேட்பார், அதை எந்த வடிவத்தில் எடுத்திருக்காரு, சித்தார்த் யார், இந்தியன் தாத்தாவுக்கு பேரனா, அல்லது வந்து அதில் ஒரு காட்சி வரும் சமுத்திரகனிக்கு அப்பாவா என்னன்னு தெரியல. ஏன்னா சமுத்திரகனி பார்த்திங்கன்னா அவர் சித்தார்த்த ஏதோ விசாரிச்சுக்கிட்டு இருப்பார், அவர் தலை குனிஞ்சிக்கிட்டே இருப்பார் வந்து. அவருடைய டேக் ஐடி கார்டு பார்த்திங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரியாக இருக்கும். அது பக்கத்தில் ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களும் அம்மான்னு நினைக்கிறேன், அவங்க இதில் இருக்கும். ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் லஞ்சம் வாங்குறத சித்தார்த்து தடுத்து நிறுத்துறாரா, தடுத்து கேட்குறாரான்னு தெரியல. ஏற்கனவே இந்த ட்ரெய்லரில் கமலஹாசனை தாண்டி சித்தார்த் தான் பெருமளவில் இருந்தார். அவர் தான் வந்து ஹீரோ, இவர் செகண்ட் ஹீரோன்ற மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருந்தது. ஓகே, ஒரு நல்ல கதைக்குள் நல்ல ஆர்டிஸ்ட்டுகள் வரும்பொழுது அதை KamalHaasan தாராளமாக ஒத்துப்பார். அதில் ஈகோலாம் பார்க்க மாட்டார் வந்து. ஏன்னா அப்படி பார்த்தா வந்து நிறைய நிறைய பேருக்கு அந்த காலகட்டங்களில் கேமியோ ரோல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு.
சரி, ஒட்டுமொத்தமாக இந்தியன் டூ எந்த மாதிரியான ஒரு கதையாக இருக்கும் பொழுது என்ன விஷயங்கள் இது பேச போகுது? ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இந்த படத்து மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பில்லை எதிர்பார்ப்பில்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அனிருத் ரவிச்சந்திரன் ஏஆர் ரகுமான் அளவுக்கு இதில் மியூசிக் போடலை, எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஏமாற்றமாக இருந்தது. நேற்று பார்த்த ட்ரெய்லரில் ஓகேன்ற அளவுக்கு இருந்தது. பாடல்கள் பெரிய ஹிட் ஆகலை. அந்த தொண்ணூற்றி ஆறில் நீங்கள் எந்த டீ கடை பக்கம் போனாலும் சரிங்க, காலையில் போனீங்கன்னா இந்த டெலிஃபோன் மணி போல் அந்த பாட்டு வந்து தூக்கம். அப்போ அந்த ஊப்பர்னு ஒரு ஸ்பீக்கர் வச்சுருப்பாங்க அந்த டீ கடைங்களில், அடித்து வேறு லெவலில் கேட்டுக்கிட்டு இருக்கோம் வந்து. ஓகே, இந்த படம் நீங்கள் இசை, பிஜிஎம், பின்னணி இசை இதையெல்லாம் தாண்டி படத்தினுடைய கதை களம், அந்த சொல்ல போகிற விஷயம், இந்தியன் தாத்தாவுடைய அந்த நடிப்பு பலமாக அமைந்துவிட்டால் இது வந்து ஒரு வெற்றி படம் தான். ஜூலை பன்னெண்டு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ, இதனுடைய ரிசல்ட் தெரிந்து போய்விடும். காத்திருப்போம். நன்றி.